வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது ஆண்டில் இயக்குனர் கே எஸ் பிரகாஷ் ராவ் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ மற்றும் பலர் நடித்த திரைப்படம் தான் வசந்த மாளிகை. இப்போ வரைக்கும் இந்த தலைமுறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட தெரிஞ்ச ஒரு பேர் அப்படின்னா வசந்த மாளிகை தான். ஏன்னா ரொம்ப பரிச்சயமான ஒரு பேர் அது தலைப்பு. அது மாதிரி அந்த படத்தில் வந்த வசனங்கள், பாடல்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் ரொம்பவே வந்து புகழ் பெற்றவைன்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் அப்போது அவ்வளவு பேர் அந்த டீம் ஒர்க்கு, அவ்வளோ பேர் சேர்ந்து உழைத்து அப்படி ஒரு ப்ராடக்டை கொடுத்தாங்க வசந்த மாளிகைன்னு ஒன்று. இப்போ வரைக்கும் நம்ம மனசில் நீங்காத ஒரு இடம் பிடிச்சிருக்கு. அதில் எல்லா பாட்டுமே. அப்போது உதாரணத்துக்கு இரண்டு மனம் வேண்டும், அதுமாரி மயக்கம் என்ன, குடிமகனே, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு யாருக்காக இது யாருக்காக அப்படிங்கிற அந்த பாட்டு. இந்த படத்தில் இசையமைச்சவர் வந்து திரையிசை திலகம் kV mahadevan அவர்கள், கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பாடல்கள்லாம் வந்து எழுதியிருப்பார். இந்த பாடலுக்கான சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, அந்த படத்துடைய கதைப்படி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு சின்ன ஜமீனா வருவார் வசந்த மாளிகை படத்தில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா குடி கும்மாளம் அப்படின்னு பயங்கரமாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பார். அப்போது அவரை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க அந்த வீட்டில் வேலைக்காரியாக இருக்கக்கூடிய வாணிஸ்ரீ அவர்கள். அது நாளடைவில் வந்து ரெண்டு பேருக்கும் காதலாக மாறும். அப்போ என்ன பண்ணுவார்னா சிவாஜி கணேசன் அவர்கள் வாணிஸ்ரீ அவர்களுக்காக, அதாவது தன்னுடைய காதலிக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகை, வசந்த மாளிகை ஒன்று கட்டுவார். திடீர்னு வந்து வாணிஸ்ரீ அவர்கள் வந்து வேற ஒரு ஆணை வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதை கேட்டு சிவாஜி அவர்களால் தாங்கவே முடியாது. ஏன்னா தன்னுடைய காதலியையும் மறக்க முடியல. அந்த காதலிக்காகவே கட்டப்பட்ட அந்த வசந்த மாளிகை ஒரு பக்கம் இருக்குது. இந்த வசந்த மாளிகை யாருக்காக? இது அவருக்காக கட்டப்பட்டதா? இல்லையே, காதலிக்காக கட்டப்பட்டது தானே. அது எல்லாத்தையும் அந்த பாட்டில் சொல்லணும். அப்போது வேற ஒரு ஆணோட உங்களுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. அப்போ அவரை விட்டுட்டு தன்னுடைய காதலனை பார்க்கறதுக்காக வாணிஸ்ரீ காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது சிவாஜி கணேசன் அவர்கள் பாடுற பாட்டு, அந்த பாட்டுக்கு நடுவுலையே அவர் விஷத்தை குடிச்சிருவார். இப்படிதான் சுச்சுவேஷன். இப்போது இதில் வந்து பல்லவிலேயே ஆணித்தரமாக வரிகளை போட்டிருப்பாரு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். யாருக்காக இது யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை அப்படின்னு பல்லவிலேயே மிக அற்புதமாக அந்த ஒட்டுமொத்த கதையையும் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருப்பார். கிட்டத்தட்ட மூணு சரணங்கள் இருக்கும் அந்த பாட்டில். அதை திரையிசை திலகம் kV mahadevan அவர்கள் இசையில் கொடுத்துருக்கிற விதமாக இருக்கட்டும், ப்ளோயிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேருந்து ஸ்ட்ரிங்ஸ்லேருந்து ஒவ்வொன்றையும் பயன்படுத்தி ரொம்ப அற்புதமாக திரையிசை திலகம் kV mahadevan அவர்கள் இசையில் பண்ணியிருப்பார். அதுமாரி சிவாஜி கணேசன் அவர்கள்னாலே யார் பாட முடியும்? TMS அவர்கள் தான் பாட முடியும். அதுலேயும் இந்த பாட்டுக்கு TMS அவர்கள் தன்னுடைய குரல் மூலமாக உயிர் கொடுத்துருக்கிற விதம் இருக்கு பாருங்க, அதை நம்ம வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அப்படி ஒரு கம்பீரம் சிவாஜி கணேசன் அவர்களே பாடுற ஒரு உணர்வை வந்து நமக்கு அந்த குரலில் வந்து கொடுத்துருவாரு. நிச்சயமாக இதை தவிர வேறு யார் பாடியிருந்தாலும் அந்த மாதிரி ஒரு உயிர் வந்து கிடச்சிருக்காது கவியரசருடைய வரிகளுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் அந்த பாட்டில் நடுநடுவில் வரக்கூடிய வசனங்கள், உதாரணத்துக்கு காதலே போ போ சாதலே வா வா அப்படிங்கிற வசனமாக இருக்கட்டும், எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கம் இல்லாதவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இவன் ஒரு பைத்தியக்காரன் என்று, இந்த வசனம், இப்படி ஒவ்வொன்றுமே பாட்டில் கூட வசனங்களை கொடுக்கறதுன்னு ஒரு ட்ரெண்ட் இருக்குல்ல, அது வந்து அந்த காலகட்டத்தை தான் ஆரம்பிச்சிச்சு வசந்த மாளிகை காலகட்டத்தில். அதுக்கு முன்னாடி நம்ம உயர்ந்த மனிதன் அது மாதிரியான படங்களையும் நம்ம வந்து அதை பார்த்துருப்போம். இருந்தாலும் வசந்த மாளிகையில் வந்த அந்த வசனங்கள் வந்து ரொம்பவே புகழ் பெற்றது. இந்த யாருக்காக பாட்டில் வரக்கூடிய வசனங்கள், அதுலேயும் சரணத்தில் அவர் போட்டிருக்கிற வரிகள் வரிகள் கவியரசர் கண்ணதாசன், மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது அது நரகமாக மாறிவிட்டது, இப்படி ஒரு சரணம் வந்து போட்டிருப்பாரு. அதுபோல் எங்கிருந்து சொர்க்கம் வந்தது, எங்கிருந்து நஞ்சு வந்தது, அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினம் ஆடுகின்ற நாடகம் நாடகம் அது அப்படின்னு சொல்லி ஒரு சரணம் போட்டிருப்பாரு. அது மாதிரி மலரைத்தானே நான் பறித்தது, கை முள்ளின் மீது ஏன் விழுந்தது, உறவைத்தானே நான் நினைத்தது, என்னை பிரிவு வந்து ஏன் அழைத்தது, இப்படி ஒரு சரணம் போட்டிருப்பாரு. அதுபோல கண்கள் தீட்டும் காதல் என்பது கண்ணில் நீரை வரவழைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது அப்படின்னு நான்கு சரணங்கள் கிட்ட அந்த பாட்டில் வந்து இருக்கும். ஒவ்வொரு சரணமுமே ஒவ்வொரு மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கும். வரிகள்லேருந்து அதை இசையில் அவர் செஞ்சிருக்கக்கூடிய மாறுதல்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். TMS அவர்களும் ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பார் இந்த பாட்டை. அதுபோல் இந்த பாட்டு முடியும் போது TMS அவர்கள் வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு kV mahadevan அவர்கள்ட்ட. என்ன அப்படின்னா, இந்த பாட்டை வெறும்னு முடிக்காம நான் யாருக்காக அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு நாலஞ்சு தடவை எக்கோ திரும்ப திரும்ப அந்த யாருக்காகங்கிற வார்த்தை திரும்ப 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 வந்து அதுக்கப்புறம் அப்படியே ரத்த வாந்தி எடுக்கிறார்ல சிவாஜி கணேசன் அவர்கள், அப்போ அது மாதிரி வந்து வாந்தி எடுக்கிற மாதிரி அந்த ஒரு சவுண்டோட முடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி TMS அவர்கள் சொல்றாரு. அதுக்கு kV mahadevan அவர்கள் முதல்ல ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் TMS அவர்கள் திரும்ப திரும்ப வற்புறுத்தி சொன்ன உடனே வைக்கிறாரு. வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு ஒரு வேற ஒரு கட்டத்தை வந்து அடையும். நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். இந்த ஃபுல் பாட்டையும் நீங்கள் ஹெட்ஃபோனில் போட்டு கேட்கும்போது இந்த பாட்டு முடியும் போது யாருக்காக யாருக்காகன்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த எக்கோ வந்துக்கிட்டே இருக்கும். அது முடியும் போது பயங்கர ஒரு கூஸ் பம்ப்ஸ் நமக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து ஏற்படும். அது வந்து TMS அவர்கள் கொடுத்த ஐடியா. அது தியேட்டரில் பார்க்கும்போதுமே கூட ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்துருக்காங்க அந்த ஒரு மொமெண்ட் அதில் பார்க்கும்போது. இது நிச்சயமாக TMS அவர்கள் எந்த அளவுக்கு அந்த வரிகளை வந்து உணர்ந்து பாடக்கூடியவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது போக நிறைய சஜஷனும் கொடுப்பார் இசையமைப்பாளர்களுக்கெல்லாம். அது மாதிரி இவர் கொடுத்த சஜஷன்ஸில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்த ஒன்று அப்படின்னா அந்த யாருக்காக பாட்டில் TMS அவர்கள் கொடுத்த அந்த ஒரு ஐடியா தான். இதை நிச்சயமாக அந்த பாட்டு எத்தனை ஆண்டுகளானாலும் மறக்க முடியாத ஒரு பாட்டாக இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு இந்த பாட்டு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு பாடல்கள் பற்றியும் பல்வேறு அரிய தகவல்களோடும் நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.